வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஹர்ஷா. ஊர்லேருந்து வந்தோன்னு குட்டியாக ஒரு தூக்கத்தை போட்டு ஃப்ரெஷ்ஷாக ஏஞ்சோன்னு காலையிலேயே என்னோட செக்லிஸ்ட்டை கிளியர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதில் முத வேலையாக தூங்கிட்டு இருக்க என்னோட மிதி வண்டியை மிதிச்சு எழுப்புறது. அது ஏன்றதை உங்களுக்கு அப்புறம் சொல்றேன். இவனை கிடுகிடுன்னு கீழே தூக்கிட்டு போனா நம்ம பெரியவன் ஆல்ஃபா தூசியவே போர்வையாக்கி தூங்கிட்டு இருக்கான். எந்த நல்ல விஷயம் பண்றதுக்கு முன்னாடியும் ஸ்வீட் சாப்பிடணும். அதே மாதிரி எனக்கு எந்த ஒரு விஷயம் பண்றதுக்கு முன்னாடியும் ஃபர்ஸ்ட் முடிய வெட்டணும். அப்பதான் இந்த transformation of the formation of the set ஆகி மைண்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வேலை செய்யும். அப்படியே வர வழியில கோழி குஞ்சாகிறதுக்கு முன்னாடி அதை தூக்கிட்டு வந்துட்டேன். வந்த கையோட மூத்த புள்ள ஆல்ஃபாவையும் எல்லாம் இவன் ரொம்ப நாள் ஆஃப்லைன் இருந்தனால அவனுக்கு பேர் வைக்கல, நீங்களே ஒரு நல்ல பேரை வச்சு விடுங்க. அவனையும் மாத்தி மாத்தி கிருட்டு கிருட்டு அது திருட்டு பட்டுன்னு கழுவிட்டு உள்ள தூக்கிட்டு போய் வச்சாச்சு. அடுத்ததாக மெக்கானிக் ஆக வேண்டிய தருணம். தேவையான பொருட்கள் ஃபெவிக்விக், கருப்பு கலர் டேப். பெரியவனுக்கு பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்ன்ற மாதிரி அவனுக்கு பின்னாடி வெட்டப்பட்ட மொட்டை கொண்டின்றதுனால அப்பப்போ இந்த இண்டிகேட்டர் மட்டும் கண்டு விழுந்துரும். அண்ட் இது ரன்னிங் இண்டிகேட்டர்னால வேற ஏதாவது இண்டிகேட்டர்ஸ் போட்டோம்னா பல்பு போட்ட மாதிரி லைட் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு ஏதாவது வேற ஆப்ஷன் தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் என் பைக்கோட மாடிஃபிகேஷன் வீடியோ பார்க்கணும்னா என் ப்ரொஃபைல இருக்கு, போய் செக் பண்ணிக்கோங்க. கிடுகிடுன்னு ஒரு குளியல போட்டு கருப்பு கலர் காப்பியா போட்டு நீல கலர் சாக்ஸ் சிவப்பு கலர் ஷூவும் போட்டுக்கிட்டு ஒர்க் அவுட் போடுறதுக்கு மொட்டை மாடி ஏறியாச்சு. நான் ஒரு டான்ஸ்ன்றதுனால என்னோட வார்ம் அப்க்கு நான் எப்பவுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். இங்க இது ரொம்ப ஃபாஸ்ட்டாவே ஓடினாலும் இது ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் வார்ம் அப் ரொட்டீன். நீங்களும் உங்களோட வார்ம் அப் கொஞ்சம் இன்டென்ஸ் ஆக்கி பாருங்க. உங்களோட ஒர்க் அவுட்டும் உங்களோட பெர்ஃபார்மன்ஸும் இம்ப்ரூவ் ஆகுறதை நீங்களே பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ பார்க்க ரொம்ப ட்ரிப்பியா இருந்துச்சு, அதனால ஃபுல் வீடியோ உங்களுக்காக வச்சிருக்கேன். மஜா பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நம்ம இப்பதான் புதுசாக ரொட்டீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். அதனால நான் ஃபுல் பாடி ஒர்க் அவுட் தான் பண்ணிட்டு இருக்கேன். அதனால எல்லா ரெப்ஸ்லயும் மேக்ஸிமம் கவுண்டை போட்டு கடைசியாக ஹேண்ட் ஸ்டாண்ட் போட்டு லைட்டாக ஒரு மெடிடேஷனை போட்டுட்டு டேடி கூட லைட்டாக சுடோக்கோ விளையாடிட்டு முட்டையை சாப்பிட்டுட்டு டூடுட்டு டூடுட்டு டுட்டு டுட்டுன்னு சொல்லிட்டு சட்டு புட்டுன்னு கிளம்பி ஸ்டுடியோக்கு வந்தாச்சு. சன்னு முத்தக்க தூச்சி. ரீசெண்டாக இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
வர வர ரொம்ப வழியிறேன், நான் வழியிறனே.
ஒரு மாதிரி மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கான். இதை மண்டையிலேருந்து வெளியே எடுக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான், அந்த பாட்டை வெறுக்க வெறுக்க டான்ஸ் ஆடி முடிச்சிடணும். அதுக்கு இருக்கிறது ஒரே ஒரு வழிதான், அதுக்கு ஒரு கோரியோ பண்ணணும். அதை தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கும் டான்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்னா எனக்கு டேரெக்டாக மெசேஜ் பண்ணுங்க. என்னோட கிளாஸ் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்றேன், நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். மகனே பாதி கோரியோ கூட முடியல, அதுக்குள்ள சரியான வேர்வை. நானும் எவ்வளோ நேரம் தான்டா வேர்க்குன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட 2 நிமிஷத்துக்கு மேலே ஊற்றிக்கிட்டே இருந்துச்சு. இதோ கீழே பாருங்க, இவ்வளோ ஈரமாகி அதில் நானே அப்புறம் வலிக்கு உள்ள பார்த்தேன். அப்படியே டர்ஃபுக்கு போயிட்டு ஒரு 2 மணி நேரம் டீமோட ஃபுட்பால் ஆடிட்டு நைட்டு போய் சாப்பிட்டு படுத்துட்டேன். நான் இன்னைக்கு பண்ண கோரியோவா இருந்தாலும் சரி, இல்லை பொதுவாக டான்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு புது விஷயமா இருந்தாலும் சரி, இன்னைக்கு கஷ்டமா இருக்கிறது நாளைக்கு எப்பவுமே ஈஸியாக தான் இருக்கும். ஸோ நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.